வணக்கம். மற்றும் ஒரு உண்மை நலசு நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். அரசாங்கம் நாட்டுக்குள் நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவது பற்றி பேசிக்கொண்டு அதுக்கான எதனையும் செய்யாமல் பாரமுகமாக இருந்து வருகிறது. இருந்தாலும் தங்களது திட்டமிட்ட செயற்பாடுகளை நகர்த்துகின்றது. ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் பேரவையில் இலங்கை தொடர்பில் ஏற்படுத்தப்பட்ட தீர்மானத்தின் பின்னர் பிரிவினை பற்றியும் தமிழர்களை விடவும் சிங்கள தரப்பே பேசி வருகின்றன. கடந்த வாரத்தில் ஐநாவில் இலங்கை இராணுவத்தினருக்கு எதிரான பழிவாங்கல் தொடர்பான ஒரு நிகழ்வு கொழும்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த நிகழ்வில் பேசிய முன்னாள் கடற்படை அதிகாரி ஓய்வு பெற்ற rear admiral D K P Dissanayake இலங்கையில் அரசியலமைப்பின் பதிமூன்றாவது திருத்தத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்தி வடக்கு கிழக்கை வேறாக்குவதே ஐக்கிய நாடுகள் சபையின் நோக்கம் என்று தெரிவித்திருந்தார். அவர்களுடைய நிகழ்வின் நோக்கம் இராணுவத்தினர் பாதுகாப்பு தரப்பினருடைய நெருக்கடிகளுக்கானதான இருந்தாலும் தமிழர்கள் அதிகாரம் பெறுவதை தடுப்பது தொடர்பிலேயே இருந்துள்ளது. அதே நேரத்தில் தனியார் தொலைக்காட்சி ஒன்றின் கலந்துரையாடலில் கலந்து கொண்ட முன்னாள் அமைச்சர் திலும் அமுனுகம புலம்பெயர் அமைப்புகள் இலங்கையில் தனி ராச்சியம் ஒன்றை உருவாக்குவதற்காகவே நிதி சேகரித்து வருவதாகவும் புலம்பெயர் தமிழ் அமைப்புகளின் கட்டளைகளுக்கு அமைய அரசாங்கம் மாகாண சபை தேர்தலை நிச்சயம் நடத்தும் என்றும் சொல்லியிருக்கிறார். இவர்கள் இவர்கள் இருவருடைய கருத்துக்களின் அடிப்படையில் மாகாண சபை தேர்தல் பதிமூன்றாவது அரசியல் அமைப்பு ஆகியவை உள்ளடங்கியிருந்தன. கடந்த வருடத்தில் நடைபெற்ற தேர்தல்களில் வடக்கு கிழக்கு தமிழ் மக்களின் பேராதரவு தேசிய மக்கள் சக்திக்கு கிடைத்திருந்தது. தமது பிரச்சனைக்கு இந்த அரசாங்கம் தீர்வு காணும் என்ற நம்பிக்கையிலேயே தமிழ் மக்கள் இந்த ஆதரவை வழங்கியிருந்தார்கள். பொறுப்பு கூறல் விடயத்திலும் ஏதோ ஒரு வகையில் இந்த அரசாங்கம் நீதியை பெற்று தரும் என்றும் தமிழ் மக்கள் எதிர்பார்த்திருந்தனர். ஆனால் தமிழ் மக்களின் இந்த எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் வகையில் அரசாங்கத்தின் செயற்பாடுகள் இதுவரை அமைந்திருக்கவில்லை. ஆனால் ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் பேரவையில் பிரித்தானியா உள்ளிட்ட நாடுகள் கொண்டு வர நாடுகளால் கொண்டு வரப்பட்ட பிரேரணையிலும் சில திருத்தங்களை மேற்கொண்ட அரசாங்கம் இறுதியில் கொண்டு வரப்பட்ட தீர்மானத்தினை ஏற்க மாட்டோம் என்று தெரிவித்திருந்தது. தமிழர் தரப்பால் முழுமையான ஆதரவு பெற்ற தீர்மானமாக இல்லாத போதிலும் ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்றதை அடுத்து ஜனாதிபதியாக anura kumara dissanayake பதவியேற்றார். கடந்த வருடம் செப்டம்பர் மாதம் ஐநா மனித உரிமைகள் பேரவையின் கூட்டத்தொடரின் போது இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இலங்கை தொடர்பில் நிறைவேற்றப்பட்ட அந்த பிரேரணையை மேலும் ஒரு வருட காலத்துக்கு நீடிப்பதற்கு முன்னெடுப்பு மேற்கொள்ளப்பட்டிருந்த போது அதை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமானது உடனடியாகவே கடுமையாக எதிர்த்திருந்தது.
அது மாத்திரமல்லாமல் மனித உரிமை மீறல்கள் தொடர்பில் சாட்சியங்களை திரட்டும் ஐநா மனித உரிமை ஆணைக்குழுவினுடைய கட்டமைப்பையும் கடுமையாக எதிர்த்திருந்தது. பிரேரணை ஒரு வருட காலம் நீடிக்கப்படக்கூடாது என்ற நிலைப்பாட்டிலேயே அரசாங்கம் இருந்தது. ஏனெனில் தேர்தல் பிரச்சாரத்திலும் தேர்தல் விஞ்ஞாபனத்திலும் இராணுவத்துக்கு எதிரான நடவடிக்கைகளுக்கு ஒருபோதும் இடமளியோம் என்பதே அவர்களது உறுதிமொழியாகும். இந்த உறுதிமொழியில் பிழை ஏற்படுத்துவதற்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஒருபோதும் இடம் கொடுக்காது. பொறுப்பு குரல் விடயத்தில் எதிர்மறையான செயற்பாட்டையும் நிலைப்பாட்டையும் அரசாங்கம் கொண்டிருக்கிறது. நல்லாட்சி அரசாங்க காலத்தில் நிறைவேற்றப்பட்ட காணாமல் போனோருக்கான அலுவலகம் மற்றும் இழப்பீட்டு அலுவலகம் என்பவற்றின் செயற்பாடுகள் இறுக்கமான கட்டுப்பாடுகளுக்குள் கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. இப்போது ஏற்படுத்தப்பட்டிருக்கின்ற மனித உரிமை பேரவையின் தீர்மானம் ஒரு பக்கம் வைக்கப்பட்டபடி அரசாங்கம் தன்னுடைய வேலைகளை நகர்த்தி கொண்டிருக்கிறது. ஆனால் சிங்கள அடிப்படைவாதிகளின் தங்களுடைய வேலைகளை முன்னெடுத்திருக்கின்றனர். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் பதவியேற்றதன் பின்னர் மேற்கொள்ளப்படுகின்ற செயற்பாடுகள் நல்லிணக்கத்தினை கடந்த அரசாங்கங்கள் திணிக்க முயன்றது போன்று காணப்படுகிறது. இவ்வாறான நிலையில பதிமூன்றை அமல்படுத்துவதும் மாகாண சபை தேர்தலை நடத்துவதும் தமிழ் மக்களுக்கு நிம்மதியை கொடுத்துவிடப் போவது இல்லை. இதனை உணர்ந்து கொள்ள தொடங்கி இருக்கின்ற தமிழ் மக்கள் மத்தியில பெரும் ஏமாற்றம் உருவலாகலாம் என்று சொல்லப்படுகிறது. இந்த இடத்தில் நாட்டுக்குள் புலிகளின் மீளுருவாக்கம் என்ற சிங்களவரிடத்தில் உள்ள அச்சம் சந்தர்ப்ப சூழ்நிலைகளின் அடிப்படையில் காலத்துக்கு காலம் தூண்டிவிடப்படுவது வழமையாகும். ஒரு காலத்தில் தமிழர்கள் அனைவரையும் புலிகளாகவே சிங்களவர்களாக பார்க்கப்படுகின்ற சூழல் ஏற்படுத்தப்பட்டிருந்தது. அது அச்சத்தின் பயனாக உருவானதே. யுத்தம் முடிவுக்கு கொண்டு வரப்பட்ட பின்னர் அந்த அச்சம் ஓரளவுக்கு தணிந்திருந்தாலும் முழுமையாக இல்லாமல் போய்விட்டதாக யாரும் கொள்ள வாய்ப்புகள் குறைவாகவே காணப்படுகின்றன. ஜேவிபி தலைமையிலான ஆட்சி இலங்கையில உருவானவுடன் போராட்ட இயக்கம் ஒன்றின் ஆட்சி, தமிழர்கள் போராட்ட குணம் கொண்டவர்கள், அவர்களுடைய மனோநிலையை புரிந்து கொள்வார்கள் என்ற தமிழர் தரப்பு அந்த விடயத்தை நம்பியிருந்தது. குறிப்பிட்ட சில சந்தர்ப்பங்கள்ல புலிகளின் மீளுருவாக்கம் குறித்து போராட்டம் பற்றியும் தெற்குல கருத்துக்கள் உருவாக்கப்படுவது வலிமையானதாக காணப்பட்டது. தற்போது நாட்டுக்குள் உருவாக்கப்படுகின்றவற்றுக்கு அப்பால் புலம்பெயர் நாடுகள் மீது இந்த குற்றச்சாட்டுகள் நகர்த்தி விடப்பட்டிருக்கின்றன. திலும் அமுனுகமவின் கருத்து அவ்வாறதென்றே த பல தசாப்தங்களாக நடைபெற்ற யுத்தத்தினால் அனுபவித்த கொடுமைகள் சிங்கள மக்களின் மனநிலையில அச்சத்தை விதைத்தை வைத்திருக்கின்றது என்பது அனைவருக்கும் தெரிந்தது. இந்த அச்சத்தை பயன்படுத்த அரசியல் தரப்பினர் விருப்பம் கொள்வதில் தவறு இல்லை என்றாலும் வெளிநாடுகளிலும் உள்நாட்டிலும் நடைபெற்று வருகின்ற தமிழர்களின் அரசியல் ரீதியான முயற்சிகளுக்கு தடை ஏற்படுத்தும் வகையில் தற்போது நேரடியாகவும் மறைமுகமாகவும் பின்னெடுக்கப்படுகின்ற தவறான கற்பித்தல்களில் ஒன்றாக திலும் அமுனுகம மற்றும் தசாநாயக்க ஆகியோருடைய கருத்துக்கள் இருக்கலாம். இலங்கையில் சுதந்திரத்தையே அடுத்தே உருவான பாகுபாடு பாராபட்சம் இன்னும் தொடர்ந்து கொண்டிருக்கையில் நல்லிணக்கம் சாத்தியப்படுத்தலுக்கு உட்படுத்தப்படக்கூடியதா என்பதுதான் இந்த இடத்துல கேள்வி. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பௌத்த பிக்குகள் பதிமூன்றாவது அரசியலமைப்பு திருத்தத்தை வந்து எரித்தார்கள். அது அவர்களது அந்த எரிப்பானது பதிமூன்றை அல்ல, ஒட்டுமொத்த நாட்டையே எரித்ததாக பேசப்பட்டது.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நிகழ்த்திய அக்ராசன உரையில காவல்துறை அதிகாரமற்ற ஒற்றையாட்சிக்குள்ளேயே அதிகார பரவலாக்கல் என்ற அடிப்படையில அதிகாரங்களை பரவலாக்கி புரியோடி போயுள்ள இந்த இன பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காண வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு சுதந்திர தினத்துக்கு முன்னர் தமிழர்களது இன பிரச்சனைக்கு தீர்வு காணப்படும் என்று அறிவித்தார். ஆனால் அதனை நடத்தி முடிக்காமலே அவர் பதவி விட்டு வீட்டுக்கு சென்றார். தற்போது நிதி குற்ற விசாரணையில் இருக்கிறார். அதிகார பரவலாக்கம் நடைபெறவில்லை, அரசியலமைப்பு சரியாக நடைமுறைப்படுத்தப்படவில்லை, தேர்தல்கள் ஒழுங்கான நடைமுறையில் நடைபெறவில்லை, தமிழர்களில் புரையோடி போன பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்கான வழி கண்டுபிடிக்கப்படவில்லை. ஆனால் மீண்டும் மீண்டும் நாட்டுக்குள்ளும் புலம்பெயர் நாடுகளிலும் தமிழீழத்தை உருவாக்க முயற்சிகள் நடைபெறுகின்றது என்ற கருத்துக்கள் மாத்திரம் பரப்பப்படுகின்றன. இதுக்கான காரணங்கள் சரியான முறையில கையாளப்பட்டாலே தவிர இலங்கையில் நல்லிணக்கம் ஏற்படுத்தப்படாது என்பது மாத்திரமே நிதர்சனம் ஆகின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு முதல் முப்பது ஆண்டுகள் அகிம்சை ரீதியான போராட்டம், முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக ஆயுத ரீதியான போராட்டம், ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதத்துக்கு பின்னர் ராஜதந்திர ரீதியான முயற்சிகள் என நகர்ந்து கொண்டிருப்பதை தவிர வேறு ஒன்று நடைபெறவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் சிங்கள மட்டும் சட்டம் அதன் மூலம் ஸ்ரீ கொண்டு வரப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றுகளில் பாரிய இனக்கலவரங்கள் உருவாக்கப்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் இடம்பெற்ற இனக்கலவரத்தின் போது தமிழர்கள் கடல் வழியாக தப்பிச் செல்ல வேண்டிய நிலையும் உருவாகி இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு இனக்கலவரத்தின் போதே அந்த இனக்கலவரத்தை தொடர்ந்து ஆயுத போராட்டம் உருக்கொண்டது. வடக்கு கிழக்கில் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் ஆயுத போராட்டத்தில் இணைந்தார்கள். உக்கிரமடைந்த போர் நிலைமையிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இலங்கை இந்திய ஒப்பந்தம் ஏற்பட்டு பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் கொண்டு வரப்பட்டு மாகாண சபை அதிகாரம் உருவாக்கப்பட்டது. ஆனால் அதனை முழுமையாக நடைமுறைப்படுத்த இலங்கை அரசாங்கம் இன்று வரை தயாராக இல்லை. இந்த நிலையில் தமிழர் தரப்பின் அரசியலில் வெறுத்து போன தமிழர்கள் ஆட்சியை மாற்றியும் அடிப்படையில் மாற்றம் ஏற்படாத நாட்டின் தமிழீழ அச்சம் விதைக்கப்படுவதில் எந்தவித தவறும் இல்லை என்ற முடிவுக்கே வர முடியும். ஆகவே நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கின்றது. மாகாண சபை தேர்தலுடைய நகர்வு, பதிமூன்றாம் திருத்தம் தொடர்பிலான இந்த நகர்வு, இந்த அரசியலமைப்பினுடைய என்ன நடக்கப் போகின்றது? தொடர்ச்சியாக தமிழீழம் சார்ந்து சிங்களத்தில் இருக்க சிங்கள தரப்பில் இருக்கக்கூடியவர்கள் இல்லாட்டி தெற்கில் இருக்கக்கூடியவர்கள் பல விடயங்களை சொல்லிக் கொண்டிருந்தாலும் ஒரு அச்ச நிலை புலிகள் தோற்றம் ஏற்படுகின்றது, மீளுருவாக்கம் ஏற்படுகிறது, தமிழீழத்தின் மீளுருவாக்கம் ஏற்படுகின்றது என்பது எந்தளவு பெரிய சாதகமான ஒரு விடயத்தை இங்கு பேசிக்கொண்டிருக்கின்றார்கள் என்கின்ற கேள்வி இருக்கிறது. இதிலும் குறிப்பாக தமிழ் மக்கள் தொடர்ச்சியாக ஏமாற்றப்படுகின்ற நிலை என்பது நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டு செல்லுகின்றது. ஆகவே இவற்றினுடைய நிலைப்பாடுகள், நகர்வுகள் எப்படி இருக்க போகின்றது என்பதை பற்றி நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கின்றது. ஆகவே மற்றும் ஒரு உண்மை அரசு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.